அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. எந்த ஒரு பாசுரம் பாடி அரங்கனையும் ஆண்டாளையும் மனதார வணங்கினால் விலகிய உறவுகளை கூடச் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த நாளே மார்கழி 27ஆம் தேதி, ஜனவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற கூடாரவல்லி. இந்த கூடாரவல்லி திருநாளின் சிறப்புகள் பற்றியும் எப்படி வணங்கினால் விலகிய உறவுகள் கூடும் என்பதை பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இல்லை என்றால் தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஒரு லைக்கையும் போட்டு உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலும் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கண்ணனை பிடிக்கும் எல்லோருக்கும் ஆண்டாளையும் பிடிக்கும். கண்ணனையே கணவராக வரித்து கொண்ட ஆண்டாளின் பாடல்கள் வெறும் அலங்கார காவியம் இல்லை, அது ஜீவனை உருக்கும் பக்தி பிரவாகம். கண்ணனையே கணவராக அடைய வேண்டும் என்பதற்காக மார்கழி மாதம் பாவை நோன்பு கடைபிடிக்கும் ஆண்டாள் தினமும் அதிகாலையில் துயிலெழுந்து தனது சக தோழியரையும் அழைத்து கொண்டு நீராடி கண்ணனின் புகழ்பாடி பரவசம் கொள்கிறாள். விரத காலங்களில் கடுமையான நியமங்களையும் அனுஷ்டிக்கிறாள் ஆண்டாள். நெய்யும் பாலும் உண்ண மாட்டோம், கண்களுக்கு மையிட்டு அழகு செய்ய மாட்டோம், செய்யத்தகாத செயல்களை செய்ய மாட்டோம், தீங்கு விளைவிக்கும் சொற்களை பேச மாட்டோம் என்றெல்லாம் நியமங்களை அனுஷ்டிக்கும் ஆண்டாள் அத்தகைய நியமங்களை நாமும் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறாள். பலவாறாக தன்னை வருத்தி கொண்டு அந்த கோவிந்தனை அடைய பூஜிக்கிறாள். பக்தர்களை ரட்சிக்கும் அந்த பரந்தாமன் தீன் தமிழால் தன்னை பூஜிக்கும் கோதை பிராட்டியை கைவிடுவானா? மேலும் மேலும் பாக்களை வடிக்க அவளுக்கு அருள் செய்கிறான். 26 நாட்கள் கடுமையான விரதமிருந்த ஆண்டாள் கண்ணனின் திருவுலப்படி மார்கழி மாதத்தின் 27வது நாளில் ஜனவரி 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா ஒன்றன்னை பாடி பறைகொண்டு யாம் பெறும் சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்த குளிர்ந்தேலோர் ரெம்பாவாய் என்று பாடி பரவசம் கொள்கிறாள். அது மட்டுமா, கோவிந்தனால் அளிக்கப்பட்ட சூடகம், தோள்வளை, தோடு, செவியில் அணியும் கொப்பு, கால் தண்டை உள்ளிட்ட பலவகை அணிகலன்களை அணிந்து புத்தாடை புனைந்து அலங்கரித்து கொண்டு அரங்கனை எண்ணி அகமகிழ்கிறாள். மேலும் அக்கார வடிசல் என்னும் நெய் ஒழுகும் சர்க்கரை பொங்கலை கண்ணனுக்கு அமுதாக படைத்து தானும் உண்டு 20 நாள் கடுமையான நோன்பை ஆண்டாள் முடித்தாள். அந்த நாளில்தான் அரங்கன் ஆண்டாளை ஏற்றுக்கொள்வதாக வரமளித்த திருநாள். இந்த பாடலை கேட்ட கோவிந்தன் உடனே மயங்கி ஆண்டாளை திருவரங்கத்தில் மணந்து கொள்வதாக வாக்களித்தான். எத்தனை மகத்தான பொன்னாள் இந்த கூடாரவல்லி நாள்! மானுட பெண்ணாக தோன்றிய மாதவனையே மணாளனாக பெற்ற திருநாள் அல்லவோ? கூடாரை என்றால் வெறுப்பவர், விலகிச் செல்பவர், கருத்து வேறுபாடு கொண்டவர், வெறுப்பவர் என்றெல்லாம் பொருள் கொள்ளலாம். உங்களுக்கு எதிராக இருக்கும் எல்லோரையும் விரும்பச் செய்யும் ஆற்றல் கொண்டது இந்த கூடாரவல்லி தினம். மார்கழி ஆண்டாள் திருப்பாவை என்றாலே ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் நம்முடைய நினைவுக்கு வரும். அங்கு மார்கழி மாதம் முழுவதுமே சிறப்பான முறையில் விழாக்கோலம் பூண்டிருந்தாலும் மார்கழி மாதம் வரும் கூடாரவல்லி திருநாள் வெகு சிறப்பாக அனுஷ்டிக்கப்படுகிறது. அன்றைய தினம் அதிகாலையில் கருவறை மண்டபத்துக்கு முன்னுள்ள அர்த்த மண்டபத்தில் சிறப்பான அலங்காரங்களுடன் ஆண்டாள் நாச்சியார் திருக்காட்சியளிப்பார். அழகு தமிழில் அருமையான பாசுரங்களை கொண்டு அரங்கனை ஆண்ட ஆண்டாளை அன்றைய தினம் சேவிப்பது திருமகளை நேரிலேயே தரிசிப்பதற்கு நிகரானது. கூடாரை கூட வைக்கும் இந்த திருநாளில் இந்த பாடலை பாடி ஆண்டாளையும் அரங்கனையும் துதித்தால் வரன் கூடாத மகளிருக்கு நல்ல இடம் அமையும் என்பது சத்தியமான வாக்கு. அது மட்டுமா, நாம் விரும்பியவர்கள் மட்டுமில்லாமல் நம்மை விட்டு விலகிய உறவுகளையும் கூடச் செய்யும் அற்புதமான பாசுரம் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா பாடல். எனவே உங்களின் எல்லா உறவுகளும் மேம்பட, உங்களை புரிந்து கொள்ளாமல் விலகி நிற்கும் உறவுகள், நண்பர்கள் யாவரும் உங்களோடு இணைந்து வாழ இந்த கூடாரவல்லி விரத நாளில் அரங்கனையும் ஆண்டாளையும் வணங்கி பாசுரங்கள் பாடி ஆண்டாளுக்கு புது புடவை சாத்தி அக்கார வடிசல் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வணங்குங்கள். ஆண்டவனையே வசீகரித்த இந்த அழகு பாடல் உங்கள் உறவுகளை சேர்க்காமல் விட்டுவிடுமா? கண்ணனோடு அவனை காதலித்த ஆண்டாளையும் இன்று வணங்கி கூடாத உறவுகளை எல்லாம் கூடச் செய்யும் அதிசயத்தை காண்பீர்கள்.
இந்த பதிவின் மூலம் கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா என்ற பாசுரத்தை பாடி அரங்கனையும் ஆண்டாளையும் வணங்கினால் திருமணம் கைகூடும், விலகிய உறவுகள் கூடும் என்பதை அனைவரும் அறிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். வேறு ஒரு சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.